எண்ணங்களை மேம்படுத்துங்கள். 41. எம்.ஆர். கோப்மேயர். அத்தியாயம் 41. ஆபத்து. மிரட்டாதே. ஒருவேளை இதற்கு முன்பு ஒருபோதும் இவ்வளவு பேருக்கு இவ்வளவு உடனடி ஆபத்து ஏற்பட்டிருக்காது. அவர்கள்தான் இந்த ஆபத்தை தங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை உணரக்கூட மாட்டார்கள். இந்த ஆபத்து பெரும்பாலும் உடல் ரீதியான வன்முறையை விட குறைவான கடுமையான வடிவங்களில் வெளிப்பட்டாலும், அது சொத்து அழிவு, தனிப்பட்ட காயம் மற்றும் மரணம் ஆகியவற்றின் வன்முறையாகும். இதை இந்த அத்தியாயம் முதன்மையாக கையாளும். காரணத்தை புரிந்து கொள்வதன் மூலம் குறைந்தபட்சம் அதிக அறிவார்ந்த ஆர்வலர்கள் இந்த வன்முறையை வேண்டுமென்றே தங்கள் மீதும், நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மற்றவர்கள் மீதும் கொண்டு வர மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. அதிகரித்து வரும் வன்முறைக்கு நான் அதிகமாக எதிர்வினையாற்றுவதாக குற்றம் சாட்டப்படாமல் இருக்க, பின்வரும் உளவியல் உண்மை மனிதகுல வரலாறு முழுவதும் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டுள்ளது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். எந்தவொரு தவறான புரிதலையும் தவிர்க்க நமது பகுப்பாய்வை எளிமைப்படுத்தி, இந்த ஆபத்திற்கான ஒரே அடிப்படை காரணத்தில் கவனம் செலுத்துவோம். மற்றவர்களை அச்சுறுத்துவதிலிருந்து ஆபத்து எழுகிறது. தெளிவாக இருக்கட்டும், ஏனென்றால் இது வாழ்க்கை மற்றும் இறப்பு விஷயமாக இருக்கலாம் அல்லது ஏற்கனவே இருந்திருக்கலாம். அச்சுறுத்தல்கள் மூலம் பயத்தை விதைத்து அதிகாரத்தை தேடுபவர்கள்தான் மிகப்பெரிய ஆபத்தில் உள்ளனர். அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் நபர் ஆபத்தில் இருக்கலாம், அச்சுறுத்தலை விடுப்பவர் ஆபத்தில் இருக்கிறார். ஒருவர் மற்றொருவரை அச்சுறுத்தும் போது, மிரட்டுபவர் உடனடியாக அச்சுறுத்தப்பட்ட நபரின் மனக்கசப்பு, கோபம் மற்றும் வெறுப்பை தூண்டிவிடுகிறார். மேலும் அவர் கடுமையான ஆபத்தில் இருக்கிறார். ஒரு அச்சுறுத்தலின் நோக்கம் பயத்தை உருவாக்குவதுதான். ஆனால் அது பயத்தையும் அதனுடன் வரும் பாதுகாப்பின்மையையும் உருவாக்குவதை விட அதிகமாகச் செய்கிறது. அது கோபத்தையும் வெறுப்பையும் வளர்க்கிறது. கோபத்தையும் வெறுப்பையும் உடனடி வன்முறை மூலம் வெளிப்படுத்த முடியாவிட்டால், அவை அடக்கப்பட்டு ஆழ்மனதில் ஊடுருவி, அதன் மறைமுக வழிகளில் பயத்தை அகற்ற ஒரு வழியை தேடுகிறது. எனவே, பயத்தை ஏற்படுத்திய அச்சுறுத்தலைச் செய்த நபருக்கு தொடர்ந்து ஆபத்து ஏற்படுகிறது. ஒரு நபர் எடுக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான செயல்களில் ஒன்று மற்றொருவரை அச்சுறுத்துவதாகும். மீண்டும் வலியுறுத்துவோம், மிகப்பெரிய ஆபத்து அச்சுறுத்தலை விடுப்பவரிடமே உள்ளது. அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் நபருக்கு வழக்கமாக அச்சுறுத்தல் செயல்படுத்தப்படுவதை தடுக்கவும், பதிலடி கொடுக்கவும் நேரம், இடம் மற்றும் முறையை தயாரிக்கவும், தேர்வு செய்யவும் வாய்ப்பு உள்ளது.
இன்னொருவரை அச்சுறுத்துவது என்பது கைகளோ அடையாளங்களோ இல்லாத கடிகாரத்தை பயன்படுத்தி, அது எப்போது வெடித்து உங்களை அழிக்கும் என்று தெரியாமல், உங்களுக்குள் ஒரு நேர வெடிகுண்டை வைப்பதாகும். ஆனாலும் இந்த வகையான ஆபத்தான எல்லை மீறிய செயல் மிரட்டலை முயற்சிக்கும் ஒரு பொறுப்பற்ற வழியாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி மற்றும் வானொலி செய்தி நிகழ்ச்சிகள் எங்காவது தனிநபர்கள், குழுக்கள், இனங்கள், வகுப்புகள், சட்டங்கள், அரசாங்கங்கள், நிறுவனங்கள், அதிகாரிகள் அல்லது நம்மிடையே உள்ள ஆர்வலர்கள், போராளிகள், சீர்குலைப்பவர்கள், கலகக்காரர்கள், புரட்சியாளர்கள் அல்லது அராஜகவாதிகளின் தற்போதைய இலக்கு எதுவாக இருந்தாலும், நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அச்சுறுத்தல்களைக் கொண்ட உரைகளை வெளியிடுகின்றன. இந்த அச்சுறுத்தல்கள் முட்டாள்தனமான கைவிடுதலுடன் செய்யப்படுகின்றன. இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துபவருக்கு ஆபத்து குறித்த விழிப்புணர்வு இல்லாததை குறிக்கிறது. நம்ப முடியாததாக தோன்றினாலும், தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் வகையில் மற்றவர்களை அச்சுறுத்த முடியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அவர்களால் முடியாது. அச்சுறுத்தல் விடுப்பவருக்கு ஏற்படும் ஆபத்து என்னவென்றால், ஒரு அச்சுறுத்தல் ஒருவருக்கு அல்லது பலருக்கு இழப்பு பயத்தை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலான மக்கள் ஆதாயத்திற்காக பாடுபடுவார்கள், ஆனால் இழப்பை தவிர்க்க போராடுவார்கள் என்பது ஒரு அடிப்படை உண்மை. சிலர் வெளிப்படையாக போராடத் தேர்வு செய்யாமல் இருக்கலாம், சிலர் உடனடியாக போராட முடியாமல் போகலாம். ஆனால் இழப்பால் அச்சுறுத்தப்படும் ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு விரோதமான முறையில் எதிர்வினையாற்றுவார்கள். விரைவில் அல்லது பின்னர் தங்களை அச்சுறுத்திய நபருக்கு, குழு, இனம் முதலியன எதிராக பழி வாங்குவார்கள். உண்மையான அல்லது மறைமுகமான அச்சுறுத்தல்கள் மூலம் அதிகாரத்தில் மகிழ்ச்சியைப் பெறும் மக்கள் மற்றவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்த தங்களை பெரும் ஆபத்தில் ஆழ்த்துகிறார்கள். அவர்கள்தான் பயப்பட வேண்டும், ஏனென்றால் பெரிய ரோமானிய பேரரசின் நாட்களில் செனிகா எழுதியது போல, சீசர் அஞ்சிய பலருக்கு அவர் பயப்பட வேண்டும். அந்த அறிக்கை ஜூலியஸ் சீசரை குறிக்கிறது. மிரட்டல் விடுப்பவர்கள் எப்போதும் கொலை ஆபத்தில் இருப்பதில்லை, இருப்பினும் சில சமயங்களில் அப்படித்தான் நடக்கும். பெரும்பாலும் அவர்கள் காயமடைகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் எதிர்கால ஊழியர்கள், அண்டை வீட்டார் என விரும்பத்தகாதவர்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் என்று மதிப்பிடப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் மிகவும் வெளிப்படையாக எதிர்கொண்ட நிறுவனம் மற்றும் அவர்கள் திடீரென்று எதிர்கொள்ளும் நிறுவனம் ஆகியவற்றால் கல்லூரி பட்டதாரிகள் வேலை கிடைப்பது மிகவும் கடினமாகி வருகிறது.
இது சிக்கல் நிறைந்த பள்ளிகளில் பட்டம் பெற்றவர்களுக்கு குறிப்பாக உண்மை. வணிகம் விரிவான பதிவுகளை வைத்திருப்பதற்கு பெயர் பெற்றது. வேலைவாய்ப்பு பெறுபவர்களை வளாகத்திற்கு வெளியே துரத்துவது மிகவும் வேடிக்கையாகவோ அல்லது உன்னதமாகவோ இருந்திருக்கலாம். ஆனால் வணிக பணியாளர் மேலாளர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க தகவல் தொடர்பு அமைப்பைக் கொண்டுள்ளனர், மேலும் தரவு செயலாக்கம் நீண்ட நினைவாற்றலைக் கொண்டுள்ளது. குரல் கொடுக்கும் சிறுபான்மையினரின் கைப்பாவைகளாக மாறும் அரசியல்வாதிகள், வாக்குச்சாவடிகளில் ஒரு சிறுபான்மையினர் எவ்வளவு குரல் கொடுத்தாலும், எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருந்தாலும், இன்னும் சிறுபான்மையினராக இருப்பதைக் காண்பார்கள். ஆனாலும் அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன, அச்சுறுத்தல்கள் பெருகுகின்றன, அச்சுறுத்தல்கள் அவற்றின் தீவிரமான கோரிக்கைகளில் அதிகரிக்கின்றன. அராஜகத்தின் அடையாளங்களாக இறுக்கமான கைமுட்டிகள் உயர்த்தப்படுகின்றன. ஆனால் ஒவ்வொரு அச்சுறுத்தலும் அடுத்தடுத்த பழிவாங்கலை உறுதி செய்கிறது. கணக்கு கொடுக்கும் நாள் வரும். அச்சுறுத்தல்கள் மூலம் பயத்தை விதைத்து அதிகாரத்தை தேடுபவர்கள் தாங்களாகவே மிகப்பெரிய ஆபத்தில் உள்ளனர். இது வரலாற்றின் பாடம். கற்றுக்கொள்ள இது மிகவும் தாமதமாகாமல் இருக்கலாம்.